அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தைப்பூசங்க. தைப்பூசத்துடைய சிறப்பு பலன்கள் என்ன, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத தான் நாம் இன்றைக்கி இந்த சேனலில் பார்க்க போகிறோம். தைப்பூசம்னா என்ன அப்படின்னா, தைப்பூசம் வருடத்தில் ஒரே ஒரு நாள் வேண்டியதை மனதார கேட்டால் முருகன் கண்டிப்பாக கொடுப்பார்னு நம்பப்படும் நாள் தாங்க தைப்பூசம் நாள். தைப்பூசம் என்பது தமிழ் மாதமான தை நட்சத்திரமான பூசம் இணையும் ஒரு மிகச் சிறப்பு நாளாகும். இந்த நாளில்தான் பார்வதியின் சக்திவேல் சூரபத்மனை அழைக்க முருகப்பெருமானுக்கு அளிக்கப்பட்டது. அதனால் தாங்க தைப்பூசம் வெற்றியின் நாளாக கருதப்படுகிறது. அன்று பாவ விமோச்சமான நாளும் சொல்கிறாங்க. தைப்பூசத்தில் நம்ம என்னெல்லாம் செய்வோம்? அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனை நினச்சி விரதம் இருந்து பால் பழம் தேன் அபிஷேகம் எல்லாம் செய்து ஓம் சரவண பவ என்ற ஜபத்தை மனதார நாம் வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட காரியங்கள் கூட நிச்சயம் நடக்குமோ என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கி காவடியும் எடுப்பாங்க. பல பக்தர்கள் வேண்டுதல் வைத்து காவடி எடுத்து பால் குடம் சுமந்து உடல் துன்பத்தை தாண்டி முருகனுக்கு தங்கள் நன்றியை செலுத்துகிறார்கள். இதுதான் உடலை விட மனதை சுத்தம் செய்யும் ஒரு வழியாகும். அந்த மாதிரியான இந்த தைப்பூசம் நாளான இன்று நானும் காலையில் எந்திரிச்சு காலையில் சாமி கும்பிட்டு வீட்டில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தாங்க போயிட்டு வந்தேன். அப்போது முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தேங்க. நல்ல சிறப்பான தரிசனமும் கிடைச்சது. இன்றைக்கி என்னென்னா, முருகரை பார்த்து நல்லா நான் மனதார எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்திருக்கேங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் முருகர் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் திருமணம் தடைப்பட்டு போகும் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டு வந்தேங்க. நீங்களும் கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டேங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் முருகரை மனதார வேண்டி நம்ம முருகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் அந்த காரியம் தடைப்படாமல் வெற்றியாகும் என்பது நான் என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கேங்க. அதனால தாங்க உங்களுக்கு நான் இந்த பதிவை ஷேர் பண்ணுறேன். முருகர் கோயிலுக்கு சென்று கண்ணை மூடி முருகனின் வேலை மனதில் நினச்சி இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். எனக்கு தெரியாத நல்லதை கூட எனக்கு கிடைக்க செய் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகரை மனதார வேண்டிக்கோங்க. ஓம் சரவண பவ என்ற இந்த சக்தி வாய்ந்த வேண்டுதலை வைத்து முருகனுக்கு இந்த தைப்பூச நாளில் உங்கள் கவலைகள் எல்லாம் முருகனிடம் ஒப்படையுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.